செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
வாய்விட்டு கதறிய அமைச்சர், பொறுத்தது போதும் என்று பொங்கி எழுந்த அண்ணாமலை, அடுக்கடுக்கான கேள்விகள், பதில் தர முடியாமல் திணறிய திராவிட மாடல். தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஊடகத்துக்கு பேட்டியளித்த பிறகு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எக்கோ சிஸ்டமும் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. மத்திய அரசாங்கத்தை நோக்கி பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். அந்த கேள்விகளுக்கு அத்தனைக்கும் அண்ணாமலை அவர்கள் இத்தனை நாள் பொறுத்தது போதும், இனி பொங்கி எழவில்லை என்றால் திராவிடத்தை அடக்க முடியாது என்று சொல்லிட்டு பதில் கேள்வியை எழுப்பியிருக்கின்றாருங்க. யார் யாரெல்லாம் இன்னைக்கு தர்மேந்திர பிரதானை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க தெரியுமா? நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சர் ஐயா, கல்வித்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, ஆக்டர் விஜய், இப்படி பல பேரும் வந்து திமுக குரலாகவே ஓங்கி ஒலித்திருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமியை வேற செந்தில் பாலாஜி அவர்கள் வம்பு இழுத்திருக்கின்றார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி எந்த மாதிரி பதில் அளிப்பாருன்னு தெரியல. அதற்கு நான் சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட எடுத்து சொல்றேன். இப்போ வாய் விட்டு கதறான அமைச்சருடைய வீடியோவை பார்த்து வரீங்களா?
தயவுசெய்து கல்வியில் நீங்கள் அரசியல் செய்யாதீர்கள். ஏறத்தாழ நாற்பது லட்சம் மாணவ செல்வங்களுடைய முழு அந்த எதிர்காலம் அதில் அடங்கியிருக்கின்றது. ஏறத்தாழ ஆசிரியர்கள், பணியாளர்கள் என்று ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்டிருக்கின்றவர்களுக்கு நாங்கள் மாதம் சம்பளம் வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
இதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதிலளித்தார்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் வெளியாகிறது. அந்த பட்ஜெட்ல கல்விக்கென்று நிதி ஒதுக்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டத்தில் கல்விக்கென்று நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்குனீங்க. அந்த பணம் எங்க, எதற்கு செலவு செஞ்சீங்க? அது மட்டும் இல்ல, சென்ற வருடம் ஆயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்தோம். அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கான கணக்கை கொடுங்க, கல்விக்காக எங்க செலவழிச்சிங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை கேட்கின்றார். பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட நிதி எங்க போச்சுன்னு தெரியல. ஆனா மத்திய அரசாங்கமானது ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் கொடுத்தாதான் சம்பளம் கொடுக்க முடியும், மாணவ மாணவிகளுக்கு கல்வியே கொடுக்க முடியும் என்ற இயலாமையில் தமிழக அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்குது. அப்ப நாற்பத்தி நாலாயிரம் கோடி சுவாகாவா, பதில் சொல்லுங்க என்று அண்ணாமலை கேட்டிருக்கின்றாருங்க. அது மட்டும் கிடையாது, என்னங்க கலைஞர் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் பேரம்பேத்திலிருந்து எல்லாருமே வந்து மும்மொழி கொள்கை தான், குறிப்பா அவங்க இந்தி தான் கத்துக்கிறாங்க. அதே மாதிரி திமுகவினர் நடத்துகின்ற எல்லா பள்ளிக்கூடத்திலையும் மும்மொழி இருக்கிறது, குறிப்பா இந்தி இருக்கிறது. இப்படி உங்க பிள்ளைகள் படிக்குது, உங்க பள்ளிக்கூடத்துல இருக்கிறது மும்மொழி. ஆனா ஏழை வீட்டு மாணவன் வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி படிக்கக்கூடாதா?
பணம் இருந்தா படிச்சுக்குங்க அப்படின்னு சொல்றீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன கொள்கையை பிடிச்சிக்கிட்டு தொங்குனீங்களோ அந்த கொள்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அப்படியே பிடிச்சிக்கிட்டு தொங்கலாமா? காலாவதி ஆகி போயிருக்கக்கூடிய கொள்கையை கையில புடிச்சுக்கிட்டு நீங்க இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க இருமொழி கொள்கை தான் தமிழகத்தில் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுக்கு பிறகு முடிவெடுத்ததை இன்னுமா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நீத்து போல அந்த கொள்கை உங்களுக்கு மட்டும்தான் மொழி பற்று இருக்குதா? இந்தியாவில் வேற மாநிலத்தில் எவனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மொழி பற்றே இல்லையா அப்படின்ற கேள்வியை அண்ணாமலை அவர்கள் அடுக்கியிருக்கின்றார். அது மட்டும் இல்லை, ஒரு திரைப்படம் வருகிறது, அந்த திரைப்படமானது தமிழகத்தில் தடை செய்யப்படுகிறது. அப்படி தடை செய்யப்படுகின்ற பொழுது தனியார் தேட்டரில் ஓட்டிக்கலாம், அரசு தேட்டரில் மட்டும் கிடையாது அப்படின்னு சட்டம் கொண்டு வரோம். ஒரு திரைப்படம் தடை என்றால் எல்லா மட்டத்திலும் தடை பண்ணிடுறோம். ஆனால் தமிழகத்தில் கல்வி என்று வருகின்ற போது அரசுக்கு மட்டும் சில விஷயங்கள் தடை, தனியாருக்கு அவுத்து விட்டுருவாங்க. அது என்ன பொருத்தமற்ற தடை? ஒரு கொள்கை நிலைப்பாடு என்றால் எல்லா மட்டத்திலும் இருக்கணுமே. அது மட்டும் கிடையாது, எச் ராஜா அவர்கள் இன்னொரு கேள்வி கேட்டிருக்கின்றார். ஏன் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற, ஆனா ரங்கராஜன் கமிட்டி தானே புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது. அது எப்போ கொண்டு வந்தது? காங்கிரஸ் மற்றும் திமுக ஆட்சியில் தானே கொண்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் கூட்டணியாக இருக்கும்போது தானே புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தீங்க. அதில் பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களை செய்தது. என்ன மாற்றத்தை செஞ்சிச்சு? நீங்கள் இந்தி கட்டாயம், சமஸ்கிருதம் கட்டாயம் அப்படின்னீங்க. நாம் வந்து நீ இந்தினா படிச்சுக்கோ, சமஸ்கிருதம்னா படிச்சுக்கோ, இல்லை இந்தியாவில் இருக்கின்ற ஒரு மொழியை நீ படிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது மொழியை உங்கள் விருப்பத்துக்கு விட்டுட்டோம். அவ்வளோதான் நம்ம புதிய கல்விக் கொள்கையில் சீர்திருத்தம் பண்ணது. நீங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதெல்லாம் எதுக்கு புதிய கல்விக் கொள்கை? மாநிலத்தில் நாங்கள் சிறப்பாக தானே இருக்கிறோம், எங்களுக்கு மூன்றாவது மொழி ஒன்று திணிக்கிற மாதிரி எதற்காக புதிய கல்விக் கொள்கை? நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை உருவாக்குறீங்க காங்கிரஸே, நாங்கள் ஆதரவு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீ வெளியே வர வேண்டித்தானே. புதிய கல்விக் கொள்கையை வகுக்கிற வரைக்கும் அங்கே இருந்துட்டு இன்னைக்கு பிஜேபி அதை நடைமுறைப்படுத்துதுன்னு சொன்ன உடனே அது வேண்டான்னு சொல்லிட்டு எதிர்க்கிறியா அப்படின்னு வந்து திமுகவை கேள்வி கேட்டிருக்கின்றார் நம்ம அண்ணாமலை. ஆ எச் ராஜா அவர்கள் கேட்டிருக்கின்றாருங்க. அதாவது பிஜேபியில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து மூன்றாவது மொழி ஏன் படிக்கக்கூடாது என்பதற்கான காரணத்தை சொல்லுங்க. கொள்கை என்பது திமுகவுக்கு மட்டும்தானே, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் கிடையாது இல்லையா? அது எப்படி உன் கட்சி கொள்கையை ஒட்டுமொத்த தமிழக மக்கள் தலையிலும் திணிப்ப? அரசு பள்ளி என்பது நம்முடைய வரி பணத்தில் நடத்தப்படுகின்ற பள்ளி. பணம் கட்டுற மக்கள், அதாவது வரி கட்டுற மக்கள் என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த கல்வியை கொடுக்கணும். புரியுதா? ஏதோ திமுகவினருடைய சொந்த பணத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி அத்துணையும் நடப்பது போன்று திமுக கொள்கையை கொண்டு வந்து அங்கேயே நீங்கள் சொருவுறீங்க.
உங்கள் சொந்த பணத்தில் நீங்கள் பள்ளிக்கூடம் நடத்துறதுனால தானே மூன்று மொழி கொள்கையை வச்சு நடத்துறீங்க. நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டமானது ஐந்து அடிப்படை உரிமைகளை வழங்கியிருக்குது. அதில் ஒரு உரிமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் கல்வி கற்கும் உரிமை. ஒரு மனிதன் என்ன கல்வியை கற்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றானோ அந்த கல்வியை ஆளுகின்ற அரசாங்கம் உறுதிப்படுத்தணும். அப்படி இருக்கும் பொழுது திமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் தான் ஆதரவு தந்திருக்கின்றார்கள். அப்படி பார்க்கும்போது அறுபத்தி ஏழு சதவீதம் பேர் வந்து திமுகவுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. அப்படின்னா திமுக கொள்கையும் திமுக தேர்தல் வாக்குறுதியும் அறுபத்தி ஏழு சதவீதம் பேர் ஏற்றுக்கொள்ளலை. அப்படி இருக்கும்போது மக்கள் வரி பணத்தில் நடத்துகின்ற பள்ளிக்கூடத்துக்கு மெஜாரிட்டி அதிகமாக இருப்பதனால மும்மொழியை நடைமுறைப்படுத்துங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்றாரு, முதல்ல பிஎம்ஸ்ரீ பள்ளியை ஏற்றுக்கொள்ளுகிறோம் நீங்க, அப்புறம் வேணான்னு விட்டீங்க. அது மட்டும் இல்லை, புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட கால இடைவெளியில நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் நீங்க ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியல. பிஎம்சி பள்ளியும் வேணான்ட்டீங்க. அதனால இப்ப நிதியை தமிழக அரசாங்கத்துக்கு ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, சட்டம் இடம் கொடுக்கல. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க தமிழ் தமிழ்னுங்கிறாங்க. தமிழில் சென்ற கல்வி ஆண்டில் மட்டும் முப்பத்தி மூணாயிரம் பேர் ஃபெயிலு. அப்புறம் இவங்க தமிழை என்னத்த மாணவர்களிடையே கொண்டு போய் சேர்த்தாங்க? ஆனால் தான் கல்வி இன்னைக்கு உலக அளவில் மாற்றம் கண்டு கொண்டு வருகிறது. இந்திய அளவிலும் கல்வியானது மாற்றம் கண்டு கொண்டு வருகிறது. மற்ற ஸ்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு வேற இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. தமிழகம் மட்டும் தனித்தீவாக இருக்க வேண்டுமா? கல்வி சமநிலை வேண்டாவா? அதனால தான் தர்மேந்திர பிரதானை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்திய அரசமைப்பு சட்டத்துக்குள்ள வர சொல்லுங்க தமிழ்நாட்டை அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எந்த சரத்து வந்து உத்தரவிடுகிறது காட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாரு. தர்மேந்திர பிரதானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் கல்வி என்பது அடிப்படை உரிமை. இந்திய அரசமைப்பு சட்டமானது உறுதிப்படுத்த சொல்லுகிறது. அப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பெற்றோர் இடத்துல போய் தமிழக அரசாங்கம் கேட்டுச்சு, எந்த மாணவர் இடத்துல போய் கேட்டாங்க, இந்தி வேண்டாம் என்று அவங்க சொன்னாங்க. அப்போ அவன் விரும்புகிற கல்வியை கொடுப்பது தான் அரசியலமைப்பு சட்டம். அதனால அந்த கல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டியது நம்ம தமிழக அரசாங்கத்தினுடைய கடமை. ஆனால் நம்முடைய முதல்வர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மாநிலங்கள் ஒன்றிணைந்தது தான் ஒரு நாடு. என்னவோ உங்ககிட்ட நாங்கள் பிச்சை கேட்குற மாதிரியே பேசிக்கிறீங்க. நான் பாருங்க, எங்கள் உரிமையை கேட்குறோம். அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டினுடைய தன்மானத்தை சீண்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தமிழருக்குன்று ஒரு தனிய குணமே இருக்குது, அவ்வளவுதான். என்ன மிரட்டில் விட்றீங்களா, அந்த ஊட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்னு நம்ம தர்மேந்திர பிரதானை பொறுத்த வரைக்கும் புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டாதான் நிதி. கடந்த காலங்களில் நாங்கள் உங்களுக்கு கால அவகாசம் கொடுத்துட்டோம், நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியல, அதனால் இப்போ நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒருங்கிணைந்த கல்விக் கொள்கையில் மத்திய அரசாங்கமானது பணம் கொடுத்துக்கிட்டே வந்தது.
ஆனால் இப்போ வந்து கொடுக்க மாட்டுறாங்க. நம்ம அமைச்சர் வந்து சுட்டி காட்டுறார், ஏங்க இதே பிஎம்ஸ்ரீ பள்ளியை கடந்த காலங்களில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை, அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை, ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்தீங்களா இல்லையா? ஆனால் இப்போ ஏன் கொடுக்க மாட்டீங்க, இப்போ ஏன் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும் அப்படின்னு ஏன் வல் வலியுறுத்துறீங்க அப்படின்னு கேட்குறாரு. எல்லாவற்றுக்கும் ஒரு கால நிர்ணயம் இருக்கு இல்லையா? இந்த கால அளவுக்குள்ளாக நீங்கள் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கும்போது அந்த கண்டிஷனை தாண்டி நீங்கள் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத போது இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது அந்த சட்ட சிக்கல் வருகிறது. நீங்கள் மத்திய அரசாங்கம் கொடுத்த கால அளவுக்குள்ளாக பிஎம்சி பள்ளியை ஏற்றுக்கின்னு இருக்கணும், ரெண்டாவது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டு இருக்கணும். காலம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் பணம் தர மாட்டாங்க, இனிமேல் ஏற்றுக்கிட்டாதான் பணம், அதை தான் சொல்கிறாரு. உடனடியாக நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்கள் வந்து என்ன கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, நபார்ப்பா தமிழனை சீண்டுவது நெருப்பை சீண்டுவது போலாகும் அப்படிங்கிறாரு. தமிழனுடைய அரசியல் எப்போ வந்து தெரியுமா? மொழி, இனம் இவை இரண்டும் வந்த பிறகுதான் கல்வி வந்தது. கல்வி வந்த பிறகுதான் தமிழுக்கு அரசியலே வந்தது. எங்க கொள்கை என்ற வேட்டியை இடுப்புல கட்டின பிறகுதான் பதவி என்ற துண்டையே நாங்க தோல் எடுத்து போட்டிருக்கோம். அதனால தமிழனை சீண்டி பார்க்க வேண்டும் என்று நினைக்காதீங்க, நெருப்புடன் விளையாடுவதாக அர்த்தமாயிடும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, நீங்க என்னவோ கொடுக்குற இடத்துல இருக்கிற மாதிரியும் நாங்க என்னவோ வாங்குற இடத்துல இருக்கிற மாதிரியும் மிரட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. தமிழனை சீண்டாத, நெருப்பை சீண்டதுக்கு அர்த்தம் அப்படிங்கிறாங்க. ஏன் கல்வித்துறை அமைச்சருடைய மகன் வந்து பிரெஞ்சு படித்தாலும் படிப்பான், தமிழ் படிக்க மாட்டான். ஆனால் இப்படி உங்கள் விருப்பத்துக்கு ஒரு மத்திய அரசாங்கம் விட முடியாது. அதுக்கு ஏதாவது ஒரு கடிவாளம் போட்டுத்தான் ஆவாங்க. அது மட்டும் கிடையாது, நான் இந்தியோ சமஸ்கிருதமோ அல்லது தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ நான் எதை ஒன்று படித்தாலும் சரி தமிழ் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறது கேவலமான புத்தி. தமிழனை அச்சுறுத்தி வாக்கு வங்கிக்காக பயன்படுத்துவது, அதை தாண்டி வேற என்ன இருக்க முடியும்? அது மட்டும் கிடையாது, நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி எங்கே அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு. எதுக்கான்? மாநில உரிமைக்கு சவால் விட்டிருக்கின்றார் தர்மேந்திர பிரதான் அவர்கள். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் பணம் கொடுப்போம் அப்படிங்கிறாரு. ஆனா அந்த எடப்பாடி பழனிசாமி எங்க, எந்த வலையில போய் பூந்திருக்கின்றார்? மாநில உரிமையை மீட்டெடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி வரணுமா இல்லையா களத்துக்கு அப்படின்னு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் கூவுறாரு. அடப்போயா, இங்க மயிலாடுதுறை மாவட்டம் முட்டம் கிராமத்துல கள்ளச்சாராயம் வித்தாங்க. அதை ரெண்டு இளைஞர்கள் போய் தட்டி கேட்டாங்க. இளைஞர்கள் கூட கிடையாது, மாணவர்கள். அவங்க ரெண்டு பேரையும் வெட்டி படுகொலை செய்தாங்க. இந்த எந்த துறையில நடந்த படுகொலை தெரியுமா? எல்லாமே நம்ம செந்தில் பாலாஜி அவருடைய துறையில நடந்த படுகொலை தான். அவர் தான் கலால் துறை அமைச்சர். கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. இதை பற்றி அவர் பேசி ஒரு விளக்கம் அளிப்பார்னு பார்த்தா அவரு ரெண்டு படுகொலை நிகழ்ந்த பிறகு எங்க பூந்திருந்தாருன்னு தெரியல. இப்போ பணம் தரல உன்ன எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட்டு கூப்பிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி சிம்பிளா சொல்லுவார், என்ன தெரியுமா? உன்னால மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பணம் வாங்க முடியலன்னா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போ, நாங்க பாத்துக்கிறோம். நீ எப்ப பார்த்தாலும் மத்திய அரசாங்கத்தை பகைவனா காட்டி காட்டிய எங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிற.
நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிற நிதியெல்லாம் நீ ஏப்ப விட்டுட்டு இருக்கிற. அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி நிதி வருவாய் அதிகமாக வந்திருக்குது. அந்த பணம் எங்க? அதெல்லாம் வந்து மாணவர்களுக்கான கல்வியாக, அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கான சம்பளமாக கொடுக்காம அவங்க பணம் தட்டுறோம் பணம் தட்டுறோம்னு சொல்லிவிட்டு அதுக்கு சப்போர்ட்டாக என்ன கூப்பிட்றியா? நிதி வாங்க முடியலையா போயிட்டே இரு ராஜினாமா பண்ணிட்டு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார். இவங்களுக்கு ஒத்து ஊதுவாரா என்ன? நம்ம விஜய் அவர்கள் ஒத்து ஊதுன மாதிரி மூன்றாவது மொழியை திணிக்கிறாங்களாம், அது வந்து பாசிசமா. அதே மாதிரி ஆனந்த விகடனுடைய இணையதளமானது முடக்கப்பட்டிருக்குதான். இந்த மாதிரி கருத்துரிமைக்கு எதிராக மக்களுடன் இருந்து எதிர்ப்போம் அப்படின்னு விஜய் அவர்கள் ஆனந்த விகடனுடைய இணையதளம் முடக்கப்பட்டதுக்கு எதிராகவும், அதோட தர்மேந்திர பிரதான் அவர்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்குங்க அப்பதான் நிதி தருவோம் அப்படின்னு சொன்னதும் விஜய் அவர்கள் வந்து திமுக குரலாக பேசியிருக்கின்றார். திமுக காரன் என்ன பேசுவானோ அதையே நீ பேசினேன்னா அப்புறம் விஜய் அவர்களுக்கு என்ன தனித்துவமான கொள்கை? இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, ஊடகத்திலிருந்து ஒட்டுமொத்தமான வாடகை வாய்கள் வரைக்கும் உண்மை நிலை என்ன? தமிழக அரசாங்கமானது இந்த இருமொழி கொள்கை மூலமாக தமிழை வளர்த்திருக்கிறதா, இல்லை கல்வித்தரம் வளர்ந்திருக்கிறதா, மற்ற மாநிலத்துடன் போட்டி போடுதா, இல்லை வெளிநாட்டில் போய் நம்ம மாணவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, எதை பற்றியும் பேசலை. எந்த விதமான ஒப்பிட்டு ஆய்வும் கிடையாது. மாநில கல்வியும் அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கையும் இரண்டும் ஒப்பிட்டு பார்த்து எது பெஸ்ட்டுன்னு கூட மாணவர்கள் மத்தியில் இல்லை பொதுமக்கள் மத்தியில் ஊடகம் கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனால் திமுகவுடைய வாய்ஸாக மட்டும்தான் இருக்குது இன்னைக்கான ஊடகம். அதனால் அண்ணாமலை கேள்வி மேலே கேள்வி கேட்டார், யாருக்கும் பதில் தெரியல. அமைச்சர் நிதி கொடுங்க என்று கெஞ்சியும் பார்த்துட்டாரு. ஆனால் மத்திய அரசாங்கம் தர்ற மாதிரி தெரியல. சரிங்க, இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். திமுக விட்டு கொடுக்க போகிறதில்ல, மத்திய அரசாங்கம் இந்தாங்க அப்படின்னு துட்டு கொடுக்க போகிறதில்ல. நாம் என்ன பண்ணுறதுங்க? நன்றி.